குருவே சரணம் சரணம்.
ஹலோ வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இப்பதான் உங்களை நினைச்சேன், இப்ப கால் பண்ணலாம் அப்படின்ட்டு.
<laughs> சொல்லுங்க.
சொல்லுங்க ஸ்ரீ, என்னாச்சு, ரெடி ஆயிட்டீங்களா?
எனக்கு கிடைக்காட்டினா கூட பிரச்சனை இல்லை, நான் கருமையை கூட பொறுமையா பண்ணிக்குவேன். என் பையனை சரி பண்ணி ஆகணும்.
ஆமாங்க ஸ்ரீ, ஆமாங்க.
ஏன்னா அவனை திரும்ப திரும்ப கூட்டி அடைய முடியாது.
ஓகே ஓகே ஸ்ரீ.
பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல, வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் லீவ் எடுத்துடுறான்.
சரிங்க ஸ்ரீ. ஆ ஆ ஆ ஆ
நம்மளால எந்த விதத்துலையுமே சரி பண்ண முடியல.
அதாங்க ஸ்ரீ.
அவனால அவனை ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி நமக்கு தான் நிற்கிறது. அவங்க அம்மால ஓவர் டிப்ரெஸ் ஆகிறான்.
ம் ம் ம்.
கத்தி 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 ஒண்ணுமே பண்ண முடியல.
சரிங்க ஸ்ரீ.
என்னால் அந்த ரொம்ப நைட் டைம்ல தான் ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது. வீட்டில் யாருக்குமே நிம்மதியாம 8 மணி 9 மணிக்கு மேலே தான் ரொம்ப டார்ச்சராக இருக்கு.
ஆ அதான். ஆ
ஒட்டு மொத்தமாக நான் இப்போ காலையிலேருந்து அமைதியாக இருக்கிற விஷயத்த வந்து ஒரு ஒரு 10 நிமிஷத்துல அப்படியே கிளாஸ் பண்ணி விட்டுறான்.
ம்
நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு நிதானமாக காலையிலேருந்து எந்த கோவப்படாம எல்லாமே அப்படி நிதானமாக இருந்துட்டு இருக்கோம்.
ம் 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 ம்.
ஒரு சின்ன விஷயம் பண்ணி அப்படியே உச்சத்துக்கு கொண்டு வந்து விட்டுறான்.
அது எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிடுறேன் அப்படியா?
நானும் தவிர்த்து தவிர்த்து தான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆமா, அதான் இந்த தடவை எப்படியாவது கொண்டு விட்டுறணும்.
ஆ
ஆனால் நான் சொல்லிட்டேன், அவன் ஒருத்தனா சடரியாவது அட்டன் பண்ண வச்சிடணும்.
ம்
அதுதான் ரொம்ப முக்கியம். உடம்பு கொஞ்சம் இப்போ பரவாயில்ல. ஆனால் நான் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நல்லா வித்தியாசம் இருக்கு.
ம்.
Vipassana கிளாஸ் வந்து அட்டன் பண்ணதுக்கப்புறம் கூட ஒரு பேக் பெயின் ப்ராப்ளம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்க ஸ்ரீ.
அதுக்கு சடரிலேருந்தே நல்லா தான் இருக்கு.
ஆ ஆ ஆ.
இப்போ கொஞ்சம் நல்லா பெட்டரா இருக்கு.
ஓகே ஸ்ரீ, ஓகே.
நல்லா சீக்கிரமா தூக்கம்லாம் வருது, நல்லா இருக்கு.
ம் ம் ம்.
ஏன்னா நம்ம அதான் மன அமைதியாயிருதா, சீக்கிரமா நமக்கே நம்ம ஏரியாவில் தூக்கம் வந்துருது.
ஆமாங்க ஸ்ரீ.
சீக்கிரமா தூங்கணும். முன்னாடியே உங்களுக்கு சொல்லிட்டு இருப்பேன்ல, வரலன்னு சொல்லிட்டு இருப்பேன்.
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
ஆனா இப்போ நல்லாவே நமக்கு நல்லா தூக்கம் வருது.
ஆ
காலையில நல்லா முழிப்பு நிலையும் நல்லா வந்துருது. தூக்கம் முழிப்பு வந்துருது.
நல்லா வந்துடுது. Okay sir.
முன்னாடியெல்லாம் அப்படி இருக்காது.
ம் ம் ம்.
எல்லா பிரச்சனையும் போட்டு போட்டு வேற மாதிரி பிரச்சனை வந்துருச்சு.
சரிங்க ஸ்ரீ.
நல்ல வேளை நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு தான்.
ம்
சடரியில் இல்லைன்னா உண்மை என்னால் பண்ண.
ம்
ஏன்னா என்னை கண்ட்ரோல் பண்றதுக்குன்னா வேகமா வர குதிரையை கடிவாளம் போட்டு நிறுத்த மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கு வந்து ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும் தான் சொல்லணும். யாரோ ஒருத்தவங்க வீடியோ போட்டு விட்டீங்க, அப்படியே நம்ம அதுக்குள்ள வந்துட்டோம்.
ஆ
இல்லைன்னா சடோரிங்கிறது வந்து நம்ம பக்கத்துல கூட தெரிஞ்சிருக்க முடியாது, என்ன எப்படின்னு கூட தெரிஞ்சிருக்காது.
ஆ. கண்டிப்பா ஸ்ரீ. ஆமாங்க ஸ்ரீ.
நம்ம ஒரு வாய்ப்பு தான்.
ஆ
ஏன்னா எல்லாருக்கும் கிடைக்கும், என்ன பண்ண முடியும்னு தெரியாதுல்ல. நம்ம தேடிட்டு இருந்தோம், தேடுற நேரத்துக்கு கிடைச்சிச்சு.
ஆமாங்க ஸ்ரீ. ஆமாங்க. ஆ ஆமாங்க ஸ்ரீ.
நம்ம இப்போ வரைக்கும் அப்படியே பயன்படுத்திட்டு இருக்கோம், பயணம் பண்ணிட்டே இருக்கோம்.
ஆமாங்க ஸ்ரீ. ஆமா.
சந்தோஷம். ஏன்னா சப்போஸ் புக்கிங்ல லேட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், என் மைண்டு கிளாஸ் போகலன்னா பரீட்சை வர அடுத்த மாதம் வந்துடும், நம்ம கூட்டிட்டு வர முடியாது.
ம். ஆமாங்க. ஆமாங்க ஸ்ரீ. ஆமாங்க. ம் ம்.
ரெண்டாவது அவனோட ப்ராப்ளத்துல நானும் சேர்ந்து பயணிக்க வேண்டியிருக்கு. ரொம்ப ஹை ப்ரெஷர் அதிகமாயிட்டே இருக்கு நமக்கும்.
கண்டிப்பாங்க ஸ்ரீ. ஆமாங்க ஸ்ரீ.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சுன்னா கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுவோம்ல, கொஞ்சம் பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி ஆயிரும்.
ஆமாங்க ஸ்ரீ. ஆமாங்க. ஆமாங்க ஸ்ரீ. ம்.
அதுக்காக எனக்கு வந்து இந்த இப்போ சடன்லியா பண்ணணும். ஏன்னா நமக்கு நேரம் கிடைக்கல, சூழ்நிலைகள் மாறி போச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்க ஸ்ரீ.
இனிமேலாவது பண்ணுவோம். ஏன்னா நான் மலர் மருத்துவம் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்னால் அனலைஸ் பண்ண முடிஞ்சுச்சு.
அதான் அதான் புரியுது.
எங்கேயோ ப்ராப்ளம் இருக்கு, நம்மளாம் புரிஞ்சுக்கிறாம நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு.
ம் ம்
அப்புறம் இப்போ வந்து இப்போ குருட்ட நிறைய பேச வாய்ப்பு கிடைச்சிச்சு இந்த தடவை. நல்லா அவர் வீட்டில் பொறுமையாக நிறைய பேசணுன்னா இன்னும் கொஞ்சம் டீப்பாக புரிய வச்சாரு.
கண்டிப்பா. ஆமாங்க ஸ்ரீ. ம். ஆமாங்க ஸ்ரீ.
சரி, நம்ம ஃபாலோ பண்ணுவோம், அதான் இது பண்ணிக்கலான்ட்டு.
ஆமா. இது தெரியலன்னா நம்ம எதுவுமே நமக்கு புரியாது இல்லைங்களா?
ஆமா, நம்ம ஒரு கோணத்துல தானே நம்ம யோசனை பண்ணிட்டு இருப்போம்.
ஆமாங்க ஸ்ரீ. ஆமா.
நம்ம ஏதோ நம்ம பிள்ளை சொல் பேச்சு கேட்க மாட்டேது, புரிஞ்சுக்க மாட்டேதுன்னு சொல்லி நம்ம அந்த மனநிலையே இருந்துட்டு இருப்போம்.
ஆமா. ஆமாங்க ஸ்ரீ.
அது சரியாகவும் வரல. இப்போ என் தங்கச்சி கூட என் பொண்ணோட அந்த ஃபங்க்ஷன் பண்ணும்போது கூட கோபமா சத்தம் போட்டு இருந்தாலும் பார்த்துட்டாங்க.
ஆமாங்க. ம். ம்.
பார்த்துட்டு என்ன கூட்டிட்டு வந்து அப்படிலாம் பண்ணக்கூடாது, பெரிய பையன் ஆயிட்டான், அவனை போய் நீ போய் சத்தம் போடுற, எல்லாரும் இருக்கிற இடத்துல சத்தம் போட்டா அவன் என்ன ஆவான்னு.
ம். ம்.
எனக்கு அந்த நேரத்துல புரியல.
அதான் அதான் அதான்.
கோவப்படுறான், அந்த கோபத்துக்கான காரணம் நம்மளால பொறுமையா இருக்க முடியல.
ம். ஆமாங்க ஸ்ரீ.
அவனை தேடுறோம், எங்க அந்த எதிரில் ஆள் இல்லை, நம்ம கோவம் வந்துடுது.
என்ன புண்ணியம்
ம்.
அப்புறம் இடம் சூழ்நிலைகள் சரியா.
செய்தேனோ?